ஓம் நமச்சிவாய். periya puranam, அரிவாட்டாய நாயனார் புராணம். சோழ நாட்டில் கணமங்கலம் அப்படிங்கிற ஊரில் அரிவாள் தாயனார், அதாவது பேர் வந்து தாயனாருக்கு. தாயனார் என்பவர் ஒரு பெரிய செல்வந்தர், மனைவி மக்களோடு வசித்து வந்தார். அப்போது அவர் வந்து சிவனடியார்களுக்கு அரிசி, கீரை சாப்பாடு, கீரை குழம்பு, மாவடு இந்த மூணையும் கொடுக்கக்கூடிய கைங்கரியங்க. யார் வந்தாலும் சிவனடியார் கொடுத்துக்கிட்டே இருப்பார் அன்னதானம். அப்படியே கொடுத்துட்டாக்க ஒரு தொழிலில் நஷ்டமாகி அவர் பெரிய செல்வந்தர் தன்னுடைய செல்வங்களை எல்லாம் இழந்து கடைசியில் ஏழை ஆயிடுறாருங்க. அப்படி இருந்தும் சிவனடியார்களுக்கு அந்த அரிசி சாப்பாடு, கீரை குழம்பு, மாவாடு கொடுக்குறத நிறுத்தவே இல்லை. ஒரு சிவனடியாருக்காவது டெய்லியும் கொடுப்பார். அப்போது காட்டு வேலைக்கு போகிறாரு. காட்டு வேலைக்கு புல் இருக்குது, நெல் இருக்குது, இந்த மாதிரி வேலைகளுக்கு. அப்போ அரிவாள் எடுத்துக்கிட்டு அப்போ போகிறார். அப்போ ஒரு கூடையில் அரிசி சாப்பாடு அவரே சாப்பிட்டு பல நாள்கள் ஆகிறது, பசி மயக்கம் இருந்தாலும் சிவனடியார் கொடுப்பதற்காக ஒரு கூடையில் ஒரு அரிசி சாப்பாடு கொஞ்சம் கீரை குழம்பு ஊறுகாய் வச்சு எடுத்துக்கிட்டு போகிறார் தலையில் வச்சு. பின்னாடி அவங்க மனைவி வந்துட்டுருக்குறாங்க. இவர் பசி மயக்கத்தில் என்ன செய்கிறார், வரப்பில் கால் வச்சார். வரப்புலேருந்து அப்படியே கீழே வலிக்குட்டு உழுகுறாருங்க. உழுகுறப்ப அவங்க மனைவி பிடிக்க போகிறாரு, ஆனால் பிடிக்க முடியல. அப்போ கீழே சாப்பாடெலாம் சிந்திடுது. இவருக்கு நல்ல அடி, சாப்பாடு குழம்பு எல்லாம் சிந்தி போயிடுது. அப்போ இவர் தன்னுடைய அடிபட்டதை கூட நினைக்காம வருத்தப்படுறாரு. ஐயோ, சிவனடியாருக்கு வச்சிருந்த சாப்பாடு வீணாக போச்சே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு, இன்றைக்கி நான் என்னுடைய கைங்கரியத்திலிருந்து நழுவி விட்டேன், ஏன்னா என்னால் செய்ய முடியல, அதனால் இறைவன் வந்து என்னை ரொம்ப சோதிக்கிறான், இது சிவனடியாருக்கு கூட சாப்பாடு கொடுக்க முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு வருந்தி தன்னுடைய கையில் இருக்கிற அருவாள் எடுத்தாருங்க. ஆட்கொள்ளும் ஐயர்தாம் இங்கு அமுது செய்கிலர் கொள் என்ன பூட்டிய அரிவாள் பற்றி புறையற விரமும் அன்பு காட்டிய நெறியின் உள்ளம் தண்டர கழுத்தினோடே ஊட்டியும் அறியான் என்றார் உரு பிறப்பு அறிவார் ஒத்தார் அப்படின்னு பெரிய புராணத்தை சொல்கிறாருங்க. அருவாள் எடுத்து தன்னுடைய கழுத்தையே அறுக்க போகிறாருங்க. ஏன்னா சிவனடியார்களுக்கு உணவளிக்கும் பணி இத்தனை நாள் செஞ்சு வந்தேன், இந்த பணி இன்று செய்ய முடியாமல் போய்விட்டது, என்னுடைய இறைப்பணியில் பழுது வந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அருவாள் எடுத்து கழுத்தை அறுக்க போகிறாரு. அப்போ அவங்க மனைவியும் தடுக்க போகிறாங்க, கேட்கல. ஒரு செகண்டு உடனே சிவபெருமான் தோன்றி, பக்தரே நிறுத்துங்க, உங்களுடைய பக்தி ஒரு அளவே கிடையாது, உங்களை பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லி மீண்டும் செல்வ வளங்களை எல்லாம் அளித்தார். மறுபடியும் பல பேருக்கு உதவி செய்தார். இறுதியில் இறைவனை சென்றடைந்தார். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நாம் நம்முடைய ஒரு பணி இறைப்பணி என்று எடுத்துக்கொண்டால் அதில் நிறைய துன்பங்கள் வரும். அந்த துன்பங்களை எல்லாம் தாண்டி அந்த இறைப்பணியை மன உறுதியோடு செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த பெரிய புராணத்திலே சேக்கிழார் பெருமான் அவர்கள் நமக்கு சொல்கின்றார். வாழ்க சேக்கிழார் பெருமான். ஓம் நமச்சிவாய்.
பரமார்த்த குரு கதைகள் சொல்கிறேன் கேளுங்க. பரமார்த்த குருவுக்கு 5 சிஷ்யர்கள்: மட்டி, மடையன், மண்டு, முட்டாள், மூடன். ஒரு நாள் பரமார்த்த குரு என்ன நினைக்கிறாரு, சரி நாம் வந்து எங்கேயாவது போக்குவரத்து போகிறதுனா நடந்து போக முடியல, ஒரு குதிரை ஒன்று விலைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 காசு கொடுத்து 10 தங்க நாணயத்தை கொடுத்து சிஷ்யர்கள் மடையன் மட்டி 2 பேரையும், டேய் இப்போ ஒரு குதிரை ஒன்று வாங்கிட்டு வாங்கடா அப்படின்னு அனுப்புறாருங்க. உடனே அவங்க 2 பேரும் குதிரை வாங்க கிளம்புறாங்க. ஒரு குதிரைக்கார்ட்ட போய் கேட்டால் அவர் 100 பொருட்காசு சொல்கிறார். உடனே வெங்கட்ட இருக்கிறது 10. உடனே ஐயோ எங்ககிட்ட 10 தான் இருக்குன்னா அதெல்லாம் தர முடியாது போங்கடா அப்படின்னா போயிட்டே இருக்கிறாங்க. போயிட்டே இருந்து ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி இருக்கார். அவர் வந்து பூசணிக்காயில் விவசாயம் பண்ணி அடுக்கி வச்சிருக்காரு விற்கிறதுக்கு. உடனே அந்த மடையன் மட்டி 2 பேரும் போய் விவசாயிட்ட போய் இது என்னங்க அப்படிங்கிறாங்க. உடனே அவர் கோபத்தில் இருந்தவர் இவர் வந்து இது வந்து குதிரை முட்டை அப்படின்னு சொல்லி கோபமாக சொல்கிறார். உடனே அவங்க 2 பேருக்கும் ஆச்சரியம். ஆஹா குதிரை முட்டையா, நம்ம குதிரை வாங்க வந்தோம், குதிரை முட்டையை வாங்கிட்டு போய் அதை வந்து இது பண்ண அடகாத்தோம்னா குதிரையாக வந்துடும், அப்போ குருவிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இது எவ்வளோங்க அப்படிங்கிறார். அவருக்கு இன்னும் டென்ஷன் ஆகி இதையும் நம்புறானே பாருங்க எவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு இது வந்து 20 தங்க காசு அப்படின்னு இவங்ககிட்ட 10 தான் இருந்தது. உடனே சரி இதுங்க என்னங்க 10 தங்க காசு அட்வான்ஸாக வைங்க, யாருக்கும் குதிரை முட்டையை கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே மறுபடியும் ஓடி போய் குருவிட்ட போய், குருவே ஒருத்தர் வந்து 20 தங்க காசு குதிரை முட்டை தராராமா, ஆனால் உண்மையான குதிரை 100 ரூபா, 100 தங்க காசு, ஆனால் 20 தங்க காசு தரப்ப நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு. சரி குரு இந்த 10 தங்க காசு தராரு, பரவாயில்ல சீப்பாக இருக்கு போய் வாங்கிட்டு வர சீக்கிரம் அப்படின்னு. உடனே கூடியாந்து மறுபடியும் 10 தங்க காசு கொடுத்தோன்னா அவங்க ஒரு சொல்கிறாங்க, விவசாயிகள் குதிரை முட்டை நல்லதாக பார்த்து கொடுங்க அப்படின்னு. விவசாயி மனசுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு ஏமாந்தவங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு பூசணிக்காய் எடுத்து கொடுத்தாரு. கொடுத்தோன்னே இது எப்படி அப்படின்னா, நீங்கள் குதிரை வந்து முட்டையிலேருந்து குதிரை வரும், வந்தோடனே நீங்கள் வந்து அதுக்கு நல்லா பார்த்துக்குங்க அப்படின்னு, இதுக்கு என்ன சாப்பாடு கொடுக்குறது, அப்புறம் நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க அப்படின்னு விவசாயி கேட்டால், நாங்கள் பழைய சோறு அப்படின்னா அதையே போடுங்க அப்படின்னா குதிரை முட்டையை வாங்கிட்டு போகிறாங்க. மடையன் தலையில் அந்த பூசணிக்காய் வச்சுக்கிறான். மட்டி 2 பேரும் போகிறாங்க. அப்போ மட்டி சொல்கிறாரே பார்த்து வாடா, முட்டையை கிட்டே போட்டு உடச்சிடாதடா அப்படின்னா அப்படி போயிட்டு திடீர்னு கல் தட்டி கூட்டு மடையன் கீழே விழுந்துடுறான். கீழே விழுந்தோன்னே பூசணிக்காய் கீழே விழுந்து ரெண்டாக உடஞ்சி போச்சுங்க. உடஞ்சி போனோன்னே அதுக்கு பக்கத்தில் ஒரு பொந்து இருந்தது. அந்த பொந்தில் அந்த சத்தம் கேட்டு ஒரு முயல், வெள்ளை முயல் வந்து ஓடுது திரு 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 திருன்னு. இப்போ மடையனும் மட்டும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஓ முட்டை உடஞ்சி குதிரை குட்டி தான் வெளியே வந்துச்சாட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முயலை துரத்திக்கிட்டே ஓடுறாங்க. பிடிக்க முடியலைங்க, ரொம்ப தூரம் ஓடி போயிட்டு. அப்போ அப்படியே களைப்பாக மறுபடியும் குருக்கிட்ட வந்து, குருவே நம்ம வர்ற வழியில் முட்டை உடச்சி கீழே விழுந்துருச்சு, அந்த முட்டையிலேருந்து முயல் ஒன்று வந்தது, அந்த முயல் வந்து எங்களால் முயல் இல்லை குதிரை குட்டி ஒன்று வந்தது, அந்த குதிரை குட்டி எங்களால் பிடிக்கவும் முடியல அப்படின்னா குரு சொல்லிட்டாரு, டே அப்படியா அருமையான குதிரை குட்டியாக இருக்குமாடா, சரி பரவாயில்ல விடுங்கடா, ஏன்னா அது இப்பயே நம்ம பிடிக்க முடியல, அது இன்னும் பெருசாச்சுன்னா முரட்டு குதிரையாக வந்துடும், அதனால் அது போயிட்டு போது விடுங்கடா அப்படின்னு குரு ஆறுதல் சொன்னாராம். சிஸ்டர்கள் 2 பேரும் அப்போ சாப்பிட போயிட்டாங்களாமா. கதை வந்து அதாவது இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு நம்ம லாஜிக்காக யோசிக்க வேண்டாங்க, சிரிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. இதை கேட்டு கொஞ்சம் சிரிச்சோம்னா நமக்கு ஒரு உடம்புல இருக்கிற நோயெல்லாம் போயிருங்க. அதனால் இதில் வந்து லாஜிக் பார்க்காதீங்க, இதில் இருக்கிற சிரிப்பை பாருங்க.
அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்போ அவர் வீட்டுக்கு ஃபர்னிச்சர்லாம் கொண்டாந்து போடுறாங்க. அப்போ அறிஞர் அண்ணா சொல்கிறாரு, இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருங்க, அரசாங்கத்து சார்பாக எதுவும் போடாதீங்க அப்படின்னு அவங்க மனைவி கேட்குறாங்க, ஏங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இப்போ ஃபர்னிச்சர் தருவாங்க, பதவியில் நமக்கு இருக்கிறோம், அப்புறம் நம்ம ஃபர்னிச்சரில் உட்காந்து சுகத்தை அனுபவிப்போம், அப்புறம் பதவி நாளைக்கு போகணுன்னா இவங்க ஃபர்னிச்சர் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அப்போ நாம் அந்த சுகத்தை நம்ம அனுபவிக்க ஃபர்னிச்சர் இருக்காது, அதனால் இப்போ இருந்தே நம்ம கஷ்டத்தில் பழகிக்குவோம் அப்படின்னு சொன்னார் பாருங்க. எவ்வளோ பெரிய ஒரு எளிமைன்னு பாருங்க. அடுத்து அறிஞர் அண்ணா அவர்கள் மிகச்சிறந்த புலமை மிக்கவர். அவர்கிட்ட ஒரு தாட்டி பேட்டி கேட்குறாங்க, because அப்படிங்கிற மாதிரி ஒரு சென்டென்ஸை வச்சு பிகாஸை 3 முறை வர மாதிரி ஒரு சென்டென்ஸை நீங்கள் அமைக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. பிகாஸுங்கிறது ஒரு கனெக்ஷன், கன்ஜெக்ஷன், ஏனென்றால் அப்படின்னு அர்த்தம். உடனே அறிஞர் அண்ணா சொன்னார், no sentence ends with because, because, because is a conjunction அப்படின்னு சொன்னார் பாருங்க. அப்படியே அசந்துட்டாங்கல்லாம். அறிஞர் அண்ணா அவர்கள் ரோம் நாட்டுக்கு போகிறாரு போப்பாண்டவர். அப்போ போப்பாண்டவரை பார்த்தாரு. ஒரு 5 நிமிஷம் பேசுறதுக்கு டைம் கொடுத்தாங்க. உடனே அறிஞர் அண்ணாவுடைய ஆங்கில புலமையை பார்த்துட்டு போப்பாண்டவர் வியந்து தொடர்ந்து பேசுங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் பேசினாருங்க. போப்பாண்டவர் அப்படியே மெய் மறந்து அவருடைய பேச்சை கேட்டு, அறிஞர் அண்ணா அவர்களே, உங்களுக்கு நான் எதாவது பரிசு தரணும்னு விரும்புகிறேன், என்ன பரிசு வேண்டும் அப்படின்னு கேட்டோன்னா அறிஞர் அண்ணா கேட்டார், ஐயா, போர்ச்சுகல் சிறையில் 14 ஆண்டுகளாக வாடிக்கொண்டிருக்கின்ற எங்கள் நாட்டு தலைவர் மோகன் ரானடே அவர்களை நீங்கள் பேசி விடுதலை பண்ணி தரணும். ஏன்னா போப்பாண்டவர் சொன்னால் அந்த நாடு கேட்கும் அப்படின்னு ஒன்று. உடனே போப்பாண்டவர் அவர் போர்ச்சுகல் நாட்டோடு பேசுகிறாருங்க. பேசி மோகன் ரானடே அவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார். மோகன் ரானடே அவர்கள் 1955வது வருஷம் கோவா சுதந்திர இயக்கம் அதில் வந்து இணைந்து கோவா, அந்த நாடு கோவா வந்து போர்ச்சுகல் நாட்டுடைய கண்ட்ரோலில் இருந்ததுங்க. நம்ம இந்தியா விடுதலை அடைந்தாலும் அவங்க வந்து 1962 வரல அவங்க கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க. அப்போ 55ல் அவரை அரெஸ்ட் பண்ணி போர்ச்சுகல் நாட்டு சிறையில் 24 வருஷம் தண்டனை கொடுத்துட்டாங்க. அவர் 6 வருஷம் அங்கே தனிமை சிறையில் இருந்தார். அதுக்கப்புறம் மொத்தம் 14 வருஷம் அங்கே சிறையில் இருந்துட்டு இருந்தார். அப்போது போப்பாண்டவர் பேச்சை கேட்டு அவர் ரிலீஸ் பண்ணுறாங்க. அவர் ரிலீஸ் பண்ணி இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவுக்கு வந்து அப்போ பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்களை பார்க்குறாரு. இந்திரா காந்தி அவர்களை பார்த்து, கோவா மக்கள் கூட என்னை மறந்து விட்டார்கள், ஆனால் அறிஞர் அண்ணா அவர்களின் தயவாலும் போப்பாண்டவர்கள் தயவாலும் நான் விடுதலையான, நான் அறிஞர் அண்ணாவை போய் பார்க்குறேன் அப்படின்னு அப்போ சொல்கிறாங்க. அறிஞர் அண்ணா மறைந்து விட்டார். அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். கோவாவுக்கு கூட போகாமைங்க சென்னைக்கு ஒடியாந்து அவர் அறிஞர் அண்ணா சமாதியில் நின்று வணக்கம் செலுத்தினார். அதுக்கப்புறம் மோகன் ரானடே அவர்களுக்கு பத்மஸ்ரீ விருதெல்லாம் வழங்கப்பட்டது. இப்போ இவ்வளவு பெரிய பெருந்தன்மையும் ஆங்கில புலமையும் அறிவாற்றல் மிக்கவர் நம் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்களுங்க.